வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா அது பலிக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே நினைப்போம். அப்படி வேண்டுதல் உடனே பலிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போகிறோங்க. அதுவும் இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னா, நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது ஒரே நாளில், இன்னைக்கு வைத்த வேண்டுதல் நாளைய தினமே நிறைவேறணும் அப்படின்னும் போது இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு நியாயமான கோரிக்கை இருக்குது, உங்களுக்கு உடனடியாக நிறைவேறக்கூடிய ஒரு கோரிக்கை இருக்குது, வேண்டுதல் இருக்குது அப்படின்னும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை, இந்த பரிகார வழிபாட்டை நீங்கள் உடனே செய்யுங்க. உடனடியாகவே நீங்கள் என்ன வேண்டுனீங்களோ அது கிடைக்கும். ரிசல்ட் வந்து உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒரே நாளில் நம்மளோட வேண்டுதல் எப்படி நிறைவேற்றிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு தேவையான ஒன்றை பெறுவதற்கு நம்ம பல முயற்சி எடுப்போங்க. அவ்வளோ முயற்சி எடுத்தோம் அது கிடைக்குமா அப்படின்றது டவுட்டு தான். முயற்சிகள் செய்யும்பொழுது வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னா அது மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அந்த மாதிரி வெற்றி அடையலை அப்படின்னா அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இறைவனை தான் நாடுவோம். நினைத்த மார்க்கத்தில் நினைத்த காரியத்தை முடிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைப்போம் இல்லையா? ஆனால் அது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. எந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ளாமல் சிரமம் படாமல் நம்ம எதையும் அடைந்துட்டோம் அப்படின்னா அது மீது நமக்கு ஒரு அக்கறை அப்படின்றதே இருக்கவே இருக்காதுங்க. நமக்கு கிடைத்த விஷயத்த ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளவே மாட்டோம். கொஞ்சம் போராட்டம், கொஞ்சம் துன்பம், கொஞ்சம் துயரம், முயற்சி இதெல்லாம் சேர்த்து கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி தான் நமக்கு நிலையாக தங்குங்க. அதனால தான் எந்த சூழ்நிலையிலையும் சுலபமாக கிடைக்கிறதே என்பதற்காக கஷ்டப்படாமல் எதையும் அடைய நினைக்கவே கூடாதுங்க. இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை நம்ம முதல் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரே நாளில் பழிப்பதற்கான வழிபாடை எப்படி கற்றுக்கிறது, எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறை நம்மளோட சித்தர்கள் சொல்லி வைத்ததுங்க. அதை தான் நம்ம இப்போ சுலபமான முறையில் எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது இந்த வழிபாடு எதற்கு அப்படின்னா, ஒரே நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல் என்னவோ அதை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். ஒரே நாளில் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படின்னா நம்ம ஒரு நாளை செலக்ட் பண்ணணும். அந்த நாள் என்ன அப்படின்னா கரி நாளுங்க.
நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கரிநாள் அப்படின்னா என்ன அப்படின்றது. அதாவது நம்மளோட கேலண்டர் இருக்கு இல்லையா, அந்த கேலண்டரில் நம்ம கரிநாள் அப்படின்னு எழுதியிருக்கோம். அதை பார்த்தாலே தெரியுங்க. இதோ இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி கரிநாள் அப்படின்னு எழுதியிருக்கோம். இந்த கரிநாளில் தான் நம்ம வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய பரிகாரத்தை செய்யணும். அதாவது இந்த பூஜையை நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த கரிநாளை நம்ம செலக்ட் பண்ணி அன்றைய தினத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம ஒரு பிரார்த்தனை செய்ய போகிறோம். நம்மளுக்கு என்ன பிரார்த்தனை வேணுமோ, என்ன வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த கரிநாளில் இந்த பிரார்த்தனையை வைக்க போகிறோம். கேலண்டரில் நம்ம பார்க்கும்போதே தெரியும் இல்லையா, அந்த நாளை உங்களுக்கு எது ஏற்ற நாளோ அந்த நாளை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மாதத்தில் எத்தனை கரிநாள்கள் இருக்கோ அதில் உங்களுக்கு எது செட் ஆகும் அப்படின்றத பார்த்து அந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த கரிநாளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோங்க, கேலண்டரில் பார்த்தாலே தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாலே அந்த கரிநாளில் எப்பயுமே யாருமே எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்ய மாட்டாங்க. விசேஷ நாட்களை அந்த நாளில் குறிக்கவே மாட்டாங்கங்க. இந்த கரிநாள் அப்படின்றது கருப்பண்ணசாமி, காளி, அங்காள பரமேஸ்வரி போன்ற தெய்வங்கள், முனீஸ்வரர் இருக்கார்ல, அவங்க மாதிரியான தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக சொல்லப்படுதுங்க. அந்த கரிநாளில் தான் நம்ம இந்த வழிபாடை செய்ய போகிறோம். ஒரே நாளில் நம்மளோட குறிக்கோள், நம்மளோட வேண்டுகோள், நம்மளோட வேண்டுதல் இதெல்லாம் பழிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கரிநாளை நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்க. அந்த கரிநாள் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நாளில் நீங்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சிடுங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம இந்த வழிபாடை செய்ய போகிறோம். ரொம்பவே சுலபமானது தாங்க. இப்போ இதற்கு தேவையான பொருட்களை நான் என்னன்னு சொல்லிடுறேன். அதெல்லாம் நீங்கள் முன்னாடி நாளே எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறதுனால நீங்கள் முதல் நாள் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறது அப்படின்றத கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா மண் அகல் விளக்கு வேணுங்க. மண் அகல் விளக்கு அப்படின்றதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கருப்பு நிற திராட்சை, கருப்பு நிற திராட்சை அப்படின்றது கண்டிப்பாக இந்த பரிகாரத்திற்கு தேவை. கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இந்த கருப்பு திராட்சை. இது வந்து உங்களுக்கு கிடைக்குது, பன்னீர் திராட்சை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பன்னீர் திராட்சை உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதை முதல் நாளே நீங்கள் வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஊர்லேயோ இல்லை நீங்கள் இருக்கிற ஏரியாவில் அது கிடைக்கல அப்படின்னு பட்சத்தில் கருப்பு காஞ்ச திராட்சை அப்படின்னு கிடைக்கும், அதை கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் இது எல்லாமே நீங்கள் முதல் நாளே வாங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கணும். ஏன்னா நம்ம காலையிலேயே எழுந்து பூஜை பண்ண போகிறோம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம பூஜை பண்ண போகிறோம். நாலரையில இருந்து ஐந்தரை மணிக்குள்ளே இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செய்திருக்கணுங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாங்க. பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எப்பயுமே வழிபாடு செய்வீங்க இல்லையா, அந்த மாதிரி வழிபாடை செய்திருங்க. ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபாடை முடிச்சிடுங்க. பூக்களால் பூஜை அறையில் இருக்க சாமி படங்களை அலங்காரம் செய்துட்டு அதுக்கு அடுத்தது நெய்வேத்தியம் அப்படின்னு நம்ம ஏதாவது ஒன்று வைப்போம் இல்லையா, அந்த நெய்வேத்தியம் என்னவா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த அந்த கருப்பு திராட்சையாக இருக்கணுங்க. கரிநாளில் கருப்பு திராட்சையை வைத்து நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் கட்டாயம் பலிக்குங்க. இதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு பொருள். இந்த கரிநாளில் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய பரிகாரத்தை செய்யறதுக்கு இந்த கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது கட்டாயம் நம்மளுக்கு தேவைங்க. இதை நெய்வேத்தியமாக வைத்து ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெயோ அப்படி இல்லை அப்படின்னா நெய்யோ ஏற்றி தீபம் ஏற்றி விட்டு நம்மளோட பூஜை அறையில் நெய்வேத்தியமாக இந்த கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சையை வைத்து வழிபாடு செய்யுங்க. தீப தூப ஆராதனை காட்டுங்க. காட்டிட்டு உங்கள் வேண்டுதலை வைங்க. பன்னீர் திராட்சை கிடைக்கல அப்படின்னும் பட்சத்தில் காஞ்ச பன்னீர் திராட்சையே காஞ்ச திராட்சையாக பேக்கெட்டில் விற்பாங்கங்க. அதை வாங்கி வச்சு கூட நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். ஒரே பலன் தான். காஞ்ச திராட்சை வச்சாலும் நம்மளுக்கு பலன் எப்படி கிடைக்குமோ, உடனடியாக நம்ம வேண்டுதலை எப்படி நிறைவேறுமோ அதே மாதிரி தான் கருப்பு திராட்சை வைக்கும் போதும் கிடைக்குங்க. அதனால் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க இந்த கரிநாளில். கரிநாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு போட்டு கருப்பு திராட்சையை நெய்வேத்தியமாக வைத்து இறைவனிடம் நீங்கள் செய்யும் சங்கல்பம் உடனே பலிக்கும் அப்படின்றது தான் சித்தரோட வாக்குங்க. இது நம்ப முடியாத ஒரு அரிய தகவலாக தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு நியாயமான கோரிக்கை இருக்குது அப்படின்னும் பட்சத்தில் அது உடனடியாகவே நிறைவேறுங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் ஒரே ஒரு முறை செய்து பார்த்தாலே உங்களுக்கு அதோட ரிசல்ட் தெரிஞ்சிடுங்க. அந்த ரிசல்ட் வந்து நீங்கள் கேரண்டியாக சொல்லுவீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்குது, நடந்துச்சு அப்படின்றத நீங்களே கீழே கமெண்டில் சொல்லுவீங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் அது நல்லது நடக்குங்க. இதை நல்லதுக்காக மட்டுமே யூஸ் பண்ணி நீங்கள் வேண்டுதல் வைங்க. கெட்ட விஷயத்திற்காக இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யவே கூடாதுங்க. அதை ஞாபகத்தில் வைத்து உங்களோட நியாயமான கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்றதுக்காக இந்த கரிநாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. கரிநாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும்தான் இந்த வழிபாடு செய்யணும், மற்ற நேரத்தில் செய்யவே கூடாதுங்க. இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதனால் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போகிறீங்க வருகின்ற கரிநாளில் அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி கரிநாள் என்னைக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியலை அப்படின்னா எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கு கமெண்ட் பண்ணுறேன். என்னைக்கெல்லாம் கரிநாள் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு கமெண்டில் சொல்கிறேங்க. அதை வைத்து நீங்கள் உங்களோட பூஜையை அன்றைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்திடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.